ஹாய் ஹிந்தியில் கூலி 14 கோடி லாபம், ஹிந்தியில் WAR2 70 கோடி நஷ்டம். கர்நாடகாவில் அதிக வசூல் செய்த படங்களில் பட்டியலில் டாப் 5 ஆல் டைம் டாப் 5 லிஸ்டில் இடம் பிடித்து கூலி சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் தாண்டி மிக்ஸ்டு ரிவ்யூஸ்லாம் தாண்டி இன்னைக்கு வசூல்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. தலைவரை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு மக்கள் எல்லாருமே ஆதரவு கரம் கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஹிந்தியில பாத்தீங்கன்னா 14 கோடி லாபத்தை கொடுத்துருக்குங்க. இதுதான் தலைவர். தலைவர் எல்லாருக்கும் லாபத்தை மட்டுமே கொடுக்கிறவர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது கூட கிளாஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். WAR2 அது பார்த்தீங்கன்னா இந்தியில 70 கோடி நஷ்டத்தை கொடுத்துருக்கு. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தெலுங்குல நாலே நாள்ல 4 கோடி லாபத்தை கொடுத்துருந்து அப்படின்னு. அதே போல பார்த்தீங்கன்னா WAR2 வந்து 49 கோடி நஷ்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா தகவலும் வந்திருந்து. தலைவருடைய படம் இப்போ பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸும் பூந்து விளையாடிட்டு இருக்காங்க. இன்னமும் FTFS பார்க்குற போலதான் கொண்டாட்டத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தலைவருடைய படம் தான் மாஸ் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தை எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்றது நீங்க தேட்டருக்கு போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் கேட்காதீங்க. நீங்க நேராக பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க படம் எப்படி இருக்கு அப்படின்னு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா டாப் 5, அதாவது அதிக வசூல் செய்த படங்களுடைய ஆல் டைம் ரெக்கார்டு டாப் 5ல இப்போ இடம் பிடிச்சிருக்கு கூலி அப்படின்ற தகவல் வந்திருக்கு. Coolie entered all time top 5 Karnataka dubbed gross லிஸ்ட்ல நம்ம கூலி படம் இடம் பிடிச்சிருக்கு டாப் 5ல. இதை கர்நாடகா டாக்கீஸ் இவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது இணைச்சிருக்கேன் பாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 அவங்க தான் வந்து 9.2 crore. இரண்டாவது இடத்துல கல்கி 7.15 crore. மூன்றாவது இடத்துல சலார் 6.25 crore. நான்காவது இடத்துல ஜெயிலர் 5.71 crore. ஐந்தாவது இடத்துல கூலி 3.57 crore 11 டேஸ்ல. ஓகேங்களா? இப்போ அடுத்தடுத்த டேஸ்ல வரதெல்லாம் கண்டிப்பா எந்தெந்த ரெக்கார்டை முறியடிக்கும், கண்டிப்பா ஜெயிலர் ரெக்கார்டை முறியடிச்சிடும். அப்புறம் எந்தெந்த ரெக்கார்டை முறியடிக்கும் அப்படின்னு கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ சாலையோரம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய கூலி படத்துடைய போஸ்டர் ஒட்டிய அந்த கார் அற்புதமா வந்து கலக்கிக்கிட்டு இருக்குங்க. அதை உங்களுக்கு போட்டோஸ் நினைச்சிருக்கேன் பாருங்க. எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான காரு பாருங்க. வெறித்தனமான ரசிகராக இருப்பாரோ பாருங்க. கூலி படத்தை அப்படியே போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா அழகா ஸ்டிக்கர்லாம் ஒட்டி மாசா இருக்குங்க கார் பார்க்கறதுக்கு. தலைவருடைய பார்க்கறதுக்கு அற்புதமா இருக்கு. என்ன ஒரு கலை நயமுடைய தலைவருடைய சொந்தம் பாருங்க. அழகா பாருங்க வடிவமைச்சிருக்காரு கார்ல, செம்ம மாசா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை மகளிர்கள், அதாவது உமன்ஸ் ஸ்பெஷல் ஷோ போட்டாங்க இல்லைங்களா, ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல்லுங்க. அப்படி தெறிக்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். எப்படியெல்லாம் கொண்டாடி இருக்காங்க அப்படின்ற ஒரு வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை வேணா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், நீங்க பாருங்க. என்னமா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இப்படி ஒரு கொண்டாட்டம் அவங்க வேற எங்கேயும் கொண்டாடி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அற்புதமா கொண்டாடி இருக்காங்க. நினைச்சிருக்கேன் பாருங்க, என்ன ஒரு பிரம்மாண்ட கொண்டாட்டம். அவங்க FDFS பார்க்கறதுக்கு கஷ்டப்படுவாங்க, ஏன்னா எல்லா ஃபேன்ஸ்லாம் வந்திருப்பாங்க, ரொம்ப இதுவா இருக்கும். ஆனா இவங்க லேடிஸ் மட்டும், உமன்ஸ் மட்டும் பார்க்கறதுனால அவங்க என்ஜாய் பண்ணி பார்த்துருக்காங்க. எவ்வளவு பிரம்மாண்டமா பாருங்க கொண்டாடி இருக்காங்க. தேட்டரையே அப்படியே அதகோலப்பட்டிருக்கு. அப்படிதாங்க தலைவரை கொண்டாடுறாங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இனி ஒரு காலகட்டத்துல எல்லா படங்களுக்கும் இது போல அற்புதம் அதிசயம் நடக்கும். இது திருப்பூர்ல இருக்கிற ஸ்ரீ சக்தி தேட்டர்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, அவங்க தான் இப்போ முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. உண்மையிலுமே தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ்அப் கொடுத்துக்கலாம். ஓகே நண்பர்களே, நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை எப்படியெல்லாம் கொண்டாடினீங்க, தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கண்டிப்பா பகிருங்க. படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் சொல்லுங்க. இது எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவரின் வாய்மை வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. சூப்பர் ஸ்டாரின் சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டாரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.